உங்களது செல்போன் ரிப்பேரா? உடனடி சர்வீஸுக்கு SS cell care, Goundampalayam bus நிலையம், கோவை. மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். கோவை thudiyalur இல் அமைந்துள்ள டியூகாஸ் நிறுவனம் என்று அழைக்கப்படும் thudiyalur கூட்டுறவு விவசாய சேவா ஸ்தாபனம் 1955ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு தற்போது 70 ஆண்டுகள் ஆன நிலையில் கூட்டுறவு துறையில் முதல் முதலாக கூட்டுறவு நாற்றுப்பண்ணை அமைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பூச்செடிகள், மூலிகைச் செடிகள், பல மர வகைகள் உள்ளிட்ட நாற்றுகள் விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. இதனை டியூகாஸ் மேலாண்மை இயக்குனர் பழனிசாமி தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி விவசாயி ஒருவருக்கு முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் 1250 ரூபாய்க்கு மாடி வீட்டு தோட்டங்களுக்கு தேவையான மஞ்சி தொகுப்பு, செடி வளர்க்கும் பைகள், காய்கறி விதைகள் உட்பட சிறு வேளாண் உபகரணங்களை உள்ளடக்கிய 12 வகையான பொருட்களை கொண்ட மாடி வீட்டு தோட்ட வேளாண் உபகரண தொகுப்பு விற்பனையும் டியூகாஸ் நிறுவனம் தமிழகம் முழுவதும் வியாபாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் விவசாயிகளுக்கும் தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் காணொலி வாயிலாக ஸ்தாபனம் இடுபொருட்களின் பயன்பாடு மற்றும் காட்சி பெட்டியில் இடுபொருட்களை காட்சிப்படுத்தி தெரிந்து கொள்ளும் விதமாக எல்.இ.டி டிவி மற்றும் காட்சி பெட்டி வசதியுடன் விளம்பர வாகனத்தையும் டியூகாஸ் ஸ்தாபன அசோகா வேப்பம் பவுடர் இயற்கை உரத்தின் விற்பனையை அதிகப்படுத்திடவும் விவசாயிகளுக்கு வேப்பம் பவுடர் உடனுக்குடன் சப்ளை செய்திட மேலும் ஒரு புதிய வேப்பம் பவுடர் அரவை இயந்திரத்தையும் துவக்கி வைத்தார். மேலும் இது குறித்து ஏற்படும் சந்தேகங்களை 9487879721 மற்றும் 9489975870 என்ற எண்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் டியூகாஸ் செயலாளர் தனபால், முன்னாள் துணைத் தலைவர் VKSK Senthilkumar, உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பொதுமக்களுக்கோ உறுப்பினர்களுக்கோ தேவை இருக்குது அப்படின்னா, அல்லது ஏற்கனவே எங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு தேவை இருக்குதுன்னா, அவங்க வந்து எங்களுடைய தொடர்பு எண் 9487879721, 9487879721 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டாங்கன்னா நான் அதுக்கு தேவையான விவரங்களை வந்து தெரிவித்து அவங்களுக்கு ஹோம் சர்வீஸும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
நன்றி.